தொட்டதெல்லாம் துலங்கும் கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். கன்னிராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு மிக மிக சிறப்பான பலன்களை கொடுக்க போகுது. நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாக போகுது. தொழில் வளர்ச்சி, பணவரவு அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக மாறப்போகுது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்த உடல்நல பிரச்சனை, நோயெல்லாம் நீங்கி உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு வரப்போகுது. உங்கள் தொழில் அமோக வளர்ச்சி அடைந்து நல்ல லாபத்தையும் பெற போறீங்க. இந்த காலகட்டம் தான் நீங்கள் புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு சரியான காலகட்டம். குடும்பத்தில் உங்கள் பிள்ளைங்களுக்கு திருமணம் அந்த மாதிரி சுப காரியங்கள் சிறப்பாக செஞ்சு வைக்க போறீங்க. இருப்பினும் உங்கள் மனதில் இனம் புரியாத மனக்குழப்பம், கவலை இதெல்லாம் இருந்து கொண்டே தாங்க இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை மற்றும் நண்பர்களோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, மனக்கசப்பு ஏற்படலாம். இதன் காரணமாக நீங்கள் குடும்பத்தில் மற்றும் நண்பர்களோட விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே அவசியம். பல நாட்களாக இருந்து வந்த நோய் நொடி பிரச்சனைகள் தீர்ந்து உங்கள் உடல் நலம் மேம்பட போகுது. நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வர வாய்ப்பு உள்ளது. இது போல சிறப்பான பலன்களை இந்த புத்தாண்டு உங்களுக்கு தர நிறைய வாய்ப்பு இருக்குது. அவர்களுக்கு இந்த புத்தாண்டு நல்ல கல்வி ஆண்டாக அமையப்போகுது. நீங்கள் எடுக்க நினைச்ச மதிப்பெண்ணை கண்டிப்பாக நீங்கள் கடினமாக உழைச்சி எடுப்பீங்க. அதே போல் உயர்கல்வி படிப்பதற்காக சிறப்பான முயற்சிகளையும் செய்வீங்க. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அந்த மாதிரி ஒரு சாதக சூழல் நிலவும். பெண்களுக்கு மிகவும் அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய ஆண்டாக தாங்க இந்த ஆண்டு இருக்க போகுது. திருமணத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமண வாய்ப்பு, புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க அப்படின்னா அதுக்கான நல்ல செய்தியும் உங்களை தேடி வரப்போகுது. இடம் மாறுதல் வேண்டுமென நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் விரும்பியபடி இடமாற்றமும் கிடைக்க போகுது. அரசியலில் இருக்கீங்க அப்படின்னா சாதகமான சூழலில் இருக்கக்கூடிய ஆண்டு இதுதாங்க. புதிதாக பொறுப்புகள் தேடி வரப்போகுது. முன்பு நீங்கள் உழைத்ததை விட இந்த ஆண்டு சிறப்பாக உழைத்து பேரும் புகழும் மரியாதையும் நிறைய கிடைக்க போகுது. தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அமோகமான வளர்ச்சி கிடைப்பதோடு நல்ல லாபத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் செஞ்சிட்ருக்கக்கூடிய தொழில் மேலும் சில புதிய விஷயங்களை சேர்த்து செய்யவும் நீங்கள் ஆசைப்படுவீங்க. வேலையில இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு குறைய போகுது. சிறப்பாக செயல்பட்டு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு நிறையவே உள்ளது. மன மகிழ்ச்சி அதிகரிக்குங்க இந்த ஆண்டு.
கலைத்துறையில் உள்ளவங்களுக்கு இந்த புத்தாண்டானது புதிய வாய்ப்புகளையும் சாதக பலன்களையும் கிடைக்கக்கூடிய ஆண்டாகவே அமையப்போகுது. உங்களின் பெயர் புகழ் அதிகரிப்பும் வகையில் நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. கன்னி ராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு மூன்று பாதம் ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கியது. உத்திரம் பாதம் இரண்டு மூன்று நான்கு நட்சத்திரம் குரோதி தமிழ் புத்தாண்டு பலன். எதிலும் சற்று பொறுமையை நீங்கள் கையாளணுங்க. அவசரப்படாமல் எந்த வேலையை பொறுமையாக செய்வதோடு முடிவு எடுப்பதிலையும் அவசரப்படாதீங்க. உங்கள் நலன் விரும்பிகளிடம் ஆலோசனை பெறுவது நல்லது. அஸ்தம் நட்சத்திரம் குரோதி புத்தாண்டு பலன். பெரிய அளவிற்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றாலும் உடல் ரீதியாக சிறு சிறு சங்கடங்களை சந்திக்க நேரிடும். இருப்பினும் அவையெல்லாம் படிப்படியாக குறைந்து வாழ்க்கை சீரும் சிறப்புமாக அமையப்போகுது. சித்திரை பாதம் ஒன்று இரண்டு நட்சத்திரம் குரோதி தமிழ் புத்தாண்டு பலன். நல்ல ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குங்க. நினைச்ச விஷயம் எல்லாமே சிறப்பாக நடக்க போகுது. இருந்தாலும் நீங்கள் சற்று நிதானத்தோடு கடைபிடிக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். உங்களின் உடல்நிலையில கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. உங்களின் பேச்சு வாக்கில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கிறது ரொம்ப நல்லது. இதுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னா, கன்னிராசி அன்பர்கள் உங்களின் குல தெய்வ வழிபாடு செய்வது ரொம்பவே அவசியம். பிள்ளையார்பட்டியில் உள்ள கற்பக விநாயகரை வழிபட்டு வருவதும், தேய்பிறை அஷ்டமிகளில் பைரவர் வழிபாடு செய்வதும், திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை வழிபாடு செய்து வருவதும் மிக சிறப்பான பலனை தரும். நீங்கள் திருச்செந்தூர் போக முடியலை அப்படின்னா உங்கள் அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று சாமி கும்பிட்டு வாங்க. இது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். நன்றி.